என்ன பண்றீங்க? என்ன சமைக்க போறீங்க?
ரசம் சாதம்.
தண்ணி காய வைப்பது எப்படி?
அப்படி
தண்ணி காய வைப்பது எப்படி?
பொரியலுக்கு செய்ய சொன்னதுடி. விட்டு திங்கறாள். எனக்கு எனக்கு கட் பண்ணி கொடு. ஒரு தங்கச்சிக்கு கேரட் கட் பண்ணி தர மாட்டியா?
எங்க விஷயத்துல தங்கச்சியாவது அக்காவாவது அப்படிதான் நான் மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்றேன்.
ஏய், தண்ணி எத்தனை வந்துருமா கிணத்துல?
கழுவிட்டேன் கழுவிட்டேன்.
கழுவிட்டியா?
சரி, கத்து
எனக்கு அதை கட் பண்ணி கொடு, நான் எடுத்துன்னு வந்து தரேன்.
நீ எத்தனை தான் கட் பண்ண கத்தியை கட் பண்றேன். கத்தி கட் பண்ணியா போய்.
குடு.
ஏ போங்க மேடம், போங்க. என்னென்ன சொல்லுங்க, அதுல என்னென்ன போடுறீங்க?
என்னென்ன போடுறீங்க சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க.
என்ன போடுறீங்க? நீங்க தானே சமைக்கிறீங்க, சொல்லுங்க.
நான் என்ன சொல்றது?
இப்ப வரைக்கும் என்ன போட்டிருக்கீங்க?
மிளகு, சீரகம், பூண்டு, அப்புறம் மிளகா பொடி.
ம் ம் ம்
சிந்தா நீ பெருசா.
நீங்க சமைக்கிறீங்க, ஓகே. நீங்க என்ன பண்றீங்க? யார கொல்ல போறீங்க?
ம் உண்மைதான்.
தெரியுது.
காய் கட் பண்ண.
ம் எல்லாம் என்ன போட்டிருக்கீங்க? காமிங்க.
கொத்தமல்லி வேணும் இந்த நேரத்தை.
ஆ
ஓகேவா?
ம்
அரைச்சிக்கலாமா?
மா, எனக்கு கொத்தமல்லி சட்னிமா.
டிஃபனுக்கே ஊற வைக்கல, கொத்தமல்லி சட்னி.
ம்.
அரைங்க.
டிஃபன்
ஆஃப் பண்ணு.
கொத்தமல்லி சட்னி அரைச்சு கொடுக்குறா.
அரைங்க.
நல்லா அரைக்கூடாது.
அது இதுவாகும்ல.
அப்படிலாம் தேவையில்ல, சும்மா ஒரு அந்த
அரைச்சிட்டீங்களா?
ம்
தக்காளி போடல?
கட் பண்ணி போடும்.
தனியாவா அரைக்கிறது?
ம்
இன்னுமா இதை கட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அவன் கேரட் கட் பண்ணிருக்கிறா, நான் காலுக்கு ஒத்தனம் கொடுத்துட்டு இருந்தேன்.
அவ கட் பண்றாளா சாப்பிட்றாளானே தெரியல.
ரெண்டு மணிது வாயும் அரைக்குது கையும் அரைக்குது.
எனக்கு கட் பண்ணி குடுறீன்னு.
குத்துட்டாங்க குழந்தைக்கு என்னம்மா ரசம் எதுல இருந்து கட்டு கண்ணு எரி
கண்ணு எரியுதா? கேரட் எரியறதுக்கா?
புகை சாம்பிராணி புகை.
அரைச்சிட்டீங்களா?
ம்.
காமிங்க.
தக்காளி.
ம்.
பூண்டு எத்தனை பூண்டு தெரியுமா?
இது என்னது? அது என்னது?
ரெண்டுமே புளி. இப்பதான் கரைச்சி
எதுக்கு ரெண்டு?
கரைச்சி ஊத்த வேணாம்.
அவ்வளவா?
ஆ?
ம், யாரு? என்ன புகழாதீங்க, என்ன புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
ரொம்ப ஸ்லோ, அநியாயம் ஸ்லோ. கொஞ்சம் ஃபாஸ்ட்வே கிடையாது, உடம்புல சுறுசுறுப்பே கிடையாது.
புரியல. அப்புறம்
அப்புறம் பேச நிறைய இருக்கு ஒரே
ஆ, no, மானத்தை வாங்க கூடாது, பொண்ணு பாவம்.
அதனால அமைதியாயிட்டேன்.
ம், நல்ல பொண்ணு. என்ன அந்த சொன்ன?
அண்ணன் யாரும் வந்து கூப்பிடுவாங்கல்ல யாரும்.
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கு, அதானே?
சும்மா பார்க்கத்தான் போறோம் அப்படின்ற மாதிரி இதான் சொல்றது.
நான் செஞ்சுட்டு இருக்கேன், தின்னுக்கிட்டு இருக்கேன்.
அதேதான். அதான் இவங்க ஐஸ் கட்டி ஒத்தனை போனா கால் வந்து வலியே தெரியல. அந்த அந்த உரப்பே தெரியல.
உணர்ச்சி இல்ல.
ஐஸ் கட்டி ஒத்தனை கொடுக்கறதே தெரியல. அப்படின்னா எங்க அளவுக்கு வலி இருக்கும் பாரு.
என்ன அந்த தூக்கம் வருதா?
கால் தப்பு.
என்ன பண்ற?
சாமான் கழுவுற, ரசம் வைக்கிறதுக்கு குண்டா இல்லைன்னு சொன்னாங்க.
ம். இப்பதான் ட்ரைனிங்கா சாமான் கழுவ? ஆ?
ஏய், என்ன பண்ணாலும் செய்ய மாட்டா. சாமான் மட்டும் நான் போய் கழுவி- வீட்டை கழுவுனா அக்கா வீடு நீ வெளிக்கு வா, நான் போய் சாமான் கழுவிக்கிறேன் அப்படின்னு.
போதும் போதும்.
அவளோட ரகசியம் விஷயம் வந்து அதனால போதும். சீக்கிரட்ல இப்படி பப்ளிக்ல சொல்லக்கூடாது. கஷ்டத்தான் செய்யும்.
ம்.
அக்கா அம்மா எந்த சரிக்கா நீ பாட்டு நான் திட்டுறேன் மேல குழந்தை சாப்பாடு கழுவுன்னு சொல்றேன், நீ போய் கழுவுனாங்க, நான் போ, நீ வேற கம்முனு இரு.
ம்.
அவ சொல்லுங்கிறா, சாப்பாடு மட்டும் எனக்கு கழுவு விட்டுருக்கா, நீ எல்லாம் இருக்கா அப்படின்றா அப்படின்னு சொல்றா.
அதான் ஈஸியா இருக்குது, மீதி ஏதாவது சோம்பேறித்தனமா இருக்கு.
சோம்பேறித்தனம் கூடாது, எல்லாம் கத்துக்கணும் பொம்பளை பொண்ணு, அதான் நல்லது.
இந்தா நான் சமையல் மட்டும் பாத்துங்களா?
எஸ்,
அது பாத்தீங்களா?
சமையல் மட்டும் பாத்துக்கோ, எல்லா வேலையும் நீ பாத்துக்கோ.
ஏன்
ஃபர்ஸ்ட் சமைக்க தெரியுமா? எப்படி
அதாங்க
சமைக்க தெரியுமா?
சமைக்க தெரியுமா தெரியாதா?
அந்த பழக்கம் இல்ல.
அப்புறம் சமைக்கிறேன்னு சொல்ற?
எதை செஞ்சா நம் எது செஞ்சா நான் நம்ம நம்ம சேர்ந்துதான் சமையல், நம்ம சேர்ந்துதான் சாப்பிடுவோம்.
அவ்வளவுதான்.
நம்ம செஞ்சா நம்ம தான் திங்க போறோம், வேற யார் சாப்பிட போறா?
சரி.
வீட்ல இருக்கிறவங்க தின்னாங்கன்னா கழுவி கழுவி ஊத்துனா அப்ப தெரியும்.
அது அபியப்பா சொல்லும், நான் கல்யாணம் ஆகி போன புதுசுல எங்க அன்னைக்கு சமைக்கலாம் தெரியாது, இஷ்டமா இருக்கிறவங்க வீட்டுல சாப்பிடுங்க, கஷ்டமா இருக்கிறவங்க ஹோட்டலுக்கு போயிடுங்க அப்படின்னும் அபியப்பா.
ம். ம்.
நம்மளும் அவங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு.
ம்.
அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கல்யாணம் ஆன புதுசுல நான் செஞ்ச முதல் சமையல் எதுனா கத்திரிக்காய் கார குழம்பு வைக்க சொன்னாங்க. ரசம் மாதிரி வச்சு விட்டேன். கத்திரிக்காய் கார குழம்பு வச்சு ரசம் மாதிரி இருக்குது, என்ன குழம்பு இதுன்னாங்க.
ம்.
கத்திரிக்காய் கார குழம்பு அப்படின்னா இதுக்கு பேர் கார குழம்பு இல்ல, இது கத்திரிக்காய் ரசம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா கத்துக்க
யாருமா உனக்கு சமையல் சொல்லி கொடுத்தது?
அப்பா வேற பெரியப்பா தான் கத்துட்டு.
அப்பா.
நதி அத்தையும் ஆயாவும் வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க காலையில ட்ரைனிங் போயிட்டாங்கன்னா அதுக்கு மேல சும்மாதான் இருப்பேன், வேலையா இருக்காது. ஆஹ் அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் அண்ணா பொறக்குற வரைக்கும் ஆயாவும் நதி அத்தையும் தான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. மாத்தி மாத்தி அவங்களே வேலை செஞ்சிருப்பாங்க, என்ன வேலை செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா எனக்கு அடுப்பே பத்த வைக்க தெரியாது சுத்தமா.
என்ன மாதிரி?
ஆஹ் கேஸ்லயே செஞ்சு பழக்கமாயிடுச்சா, இங்க வந்து அடுப்புல செய்யணும் செய்ய வராது.
ஆமா, அடுப்பு எனக்கு எனக்கு கூட பத்த வைக்க தெரியாது, கேஸ் தான் செய்வேன்.
அத ஆஹ் அதனால என்ன ஆச்சுன்னா இவனை விட்டா ஓமம் வளர்க்க ஆரம்பிச்சிடுவா அடுப்புல அப்படின்ட்டு அடுப்பாண்ட அவங்களே செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
சாப்பிட்டு பத்து தூங்குவேன், அவ்வளவுதான். மதியானம் கடைக்கு போயிட்டு வந்து அவங்க வந்து மத்த வேலையை பாத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து வேலையே செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்ப எத்தனை பேரு கொலை பண்ணிருப்ப?
சான்ஸே வாய்ப்பு இல்லை.
அப்பதான் மாட்டீங்க.
அதுலயும் கல்யாணம் புதுசுல தோசை செய்வாங்க பாரு, ஐயோ இருக்கும். கனமா ஊத்தி வைப்பாங்க தோசை. ஆயா தோசையே ஊத்த வராதா ஆயாக்கு. மெலிசா நான் ஊத்தி பழக ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா தான் இன்ன வரைக்கும் வந்து மெலிசா ஊத்துவாங்க தோசை. அப்புறம் கனமா இருக்கும் தோசை. கல்யாணம் ஆகி போன புதுசுல வெறும் தோசையா அப்படின்ற மாதிரி இருக்கும். இவ்வளவு கணக்குல இருக்கும் தோசை. ஒரு தோசை சாப்பிட முடியாது என்னால. அப்புறம் அப்புறம் மெலிசா ஊத்த பழகவே தெரியாது.
நான் எப்படி ஊத்துவேன்?
நீயும் நல்லா ஊத்துவ.
எனக்கு தோசை மட்டும் வராது, மீதி எல்லாம் வரும்.
நான் செஞ்ச அம்மாவுக்கு பிடிச்சது அந்த தோசை தான்.
பாப்பாவும் நல்லா செய்யலாம் தோசை நல்லா ஊத்தும்.
அக்கா
எல்லாருக்குமே தோசை தான் ஈஸியா இருக்கும். எனக்கு தோசை தான் டாஸ்காவே இருக்கும்.
குழி செய்யும். அனிதா குழி பணியாரம் சூப்பரா செய்யும். மாவு
அவளே தான் எல்லாமே அவளே செய்வா.
அதுல மட்டும் என்னை யாராச்சும் முடியாது.
நீ கீழே போட்டு வாரி தள்ளு. பீ புண்ணாக்கு மொத்தத்தையும் ஒண்ணா போட்டு திம்போம். பைத்தியக்காரி.
ஏன் கலந்துதான் இருக்கும்.
எவ்வளவு நேரம் செஞ்சுருந்த?
யாருக்கு ஆபரேஷன் பண்றேன்? ஏன் கேரண்டி கேள்வியா? நல்ல குழம்பு கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குமா?
படிச்ச கடமை தான் செய்யணும்.
தாளிக்க போறீங்களா இத?
ஆமா,
இந்த டைம்
டைமா
ஆஃப் பண்ணிக்கோ.
Six thirty seven. எண்ணெய் ஊத்துனீங்களா?
கொஞ்ச நேரம் பொறுமா, பொறு பொறு.
குண்டான காய வச்சுட்டு வந்து உக்காந்துடுறது. எதுவுமே இல்லை குண்டால.
இப்பதான் ஊத்தணும்.
ஊத்துங்க.
ஒண்ணு, ரெண்டு, அவ்வளவுதான்.
போதும்.
கணக்கு போடலாமா?
ம்
ம்.
சவுண்டா பேசணுமா?
ம்
அடுத்த வாய்ப்பு ஆஃப் பண்ணிட்டியா?
வாய்ஸ் ஓவர் குத்துக்கிறியாமா? வாய்ஸ் ஓவர் குத்துக்கிறியா?
ஏன்
அப்புறம்
ரெண்டு
தக்காளியா?
ஆமா. அப்புறம் இது பவுடர்,
என்னது இது? மிளகு, சீரகம், பூண்டு, மிளகா, கருவேப்பிலை போட்டீங்களா?
சீரகம், பூண்டு, மிளகாய், அதெல்லாம்
மறந்துட்டேன்.
இப்ப எத்துனா இது தண்ணியில போடணும்.
ஓகே,
எத்துனா போயிட்டு
டேக் this. எதுக்கு தண்ணி?
கருவேப்பிலை வாஷ் பண்ணி
அதை அப்படியே வாஷ் பண்ணலாமே.
தேடிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆஃப் பண்றியா? கேஸ் ஸ்டார்ட் போட்டு பண்ணு, ஓகேவா? இங்க எடுத்துட்டு வா.
இந்த மாதிரி ஆயிடுச்சா?
ம்.
இப்ப இது ஊற்றணும், புளி தண்ணி.
புளி தண்ணி. அதுல என்னென்ன போட்டீங்க?
அதுல தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உம், உப்பு, மஞ்சள்தூள், அவ்வளோதான்.
ம். சாப்பாடு வெந்துச்சா?
ம்.
குழஞ்சிச்சா?
ரசத்துக்கு எப்படி இருந்தாங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே.
முடிஞ்சா?
ம்.
என்ன பண்ண போறீங்க?
பிரியாணி செய்வோம். பொரியல்.
பொரியல்.
எங்க அக்கா கேரட்ல பிரியாணி கூட செய்வா.
கேரட்ல அல்வா செய்யலாம், பிரியாணி.
அவ தானே சொன்னா செய்வா, ஒரு நாள் செய்யட்டும், அதையும் வீடியோ எடுப்போம். ஓகே, நீ செய்யற. ஆமா,
நீங்க தின்றீங்க, நான் எனக்கு கேட்காதீங்க.
ஃபர்ஸ்ட் டேஸ்டிங் அப்பா.
மிளகாத்தூள், உப்பு, சர்க்கரை எல்லாத்தையும் போட்டுருங்க.
பிரியாணி சேர்ப்பாங்களா?
அவ சொல்றது புரியலையா? அவ என்ன சொல்றேன்னா, சரி நான் செஞ்சு கொடுத்துட்றேன் கேரட் பிரியாணி, யாருக்கு எதானாலும் என்ன கேட்காதீங்க, நான் எப்படி செஞ்சு கொடுத்தாலும் நீங்க சாப்பிடுங்க அப்படின்றா.
சாப்பிடுங்க, இல்ல சாப்பிடணும்.
கேட் தரேன்.
அப்பா வந்துட்டாரு,
கேட்டேன். அப்படியே அனுப்பிங்க.
அவரே திறந்துட்டாரா? ஹாய், வந்துட்டு மறுபடியும் எங்க போனீங்க? பால் பாக்கெட் வாங்கி அனுப்பிச்சிட்டாங்களா? அண்ணா எங்க? வாங்க.
நடக்க.
என்னது இது?
நான்ப்பா வாங்கி வந்துக்கிறேன்னு கேட்டேன்.
அது நீதான் சொல்லணும். குழந்தையோட ஆசையே கேக்குது, என்னப்பா வாங்கி வந்தேன்னு.
சமோசா வாங்கிட்டாங்க.
சமோசா வேணும்னு சொல்லிக்கிறா. உனக்கு தப்பா கேட்டு.
இல்ல, அவர் சொன்னது அப்படிதான் சொன்னாரு.
சரி விடு, கேக்கலையே.
உங்க காது கேச்சா?
வாய் மட்டும் சொன்ன இப்படிமா கேட்கும். இப்ப நான் சொல்றது கேக்குதா பாக்குறேன்.
நான் வரல உங்க அப்பாவுக்கும் பொண்ணுக்கு நடுவுல.
கொஞ்சம் சாப்பாடு.
கொஞ்சம் வலிக்கணும், மொத்தம் வலிக்கணும்.
அவளுக்கு
அந்த போந்தா
அந்தாக்கும் அந்த குண்டாக்கும் செட் ஆகாது.
நான் கை கால் ஊத்திக்கிட்டா
நானே வச்சுட்டேன்.
வலி.
வடிப்பியா?
சரி.
நான் வரேன்.
அந்தா மூணு வாட்டி அந்த குண்டால வாங்கிடுச்சு, கையில சுத்தண்ணி ஊத்தி.
வடிக்கிறியா மாமா? அந்த இட்லி உணர்ல வடி. கருப்பத்தி வேற கொடு.
அது கிளாஸ் வச்சு நிக்க வச்சிடலாம்ல.
அவங்க அம்மா டெக்னிக் அப்படிதான்.
பாப்பா. நீங்க என்ன பண்றீங்க?
ஆமா.
கழுவ போறீங்களா?
கழுவு ஹெல்ப் பண்றீங்களா? நான் பண்ணிட்டேன்.
நாங்க பண்றோம், பண்ண மாட்டோம்னு சொல்லவே மாட்டோமே. நாங்க ரொம்ப நல்ல பொண்ணுங்க பேசிக்காவே.
ஐயோ, நான் வீட்டுல
ஆ சன் டிவிலியாப்பா?
இல்ல, விஜய்.
ரைட்டு.
அவங்க கட் பண்ணிட்டாங்களா இல்லையா?
தெரியலையா? கட் பண்ணீங்க இல்லையா?
எனக்கு கால் வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு மறுபடியும்.
சிறப்பு, போய் படுங்க.
ஐஸ் தோசை போடுவோம்.
மறுபடியுமா எடுக்கவா?
ஆ, எடுத்துட்டேன்.
இது இப்பதான் தண்ணி ஊத்தி வச்சேன்.
அடியில இருக்குமா?
இதோ இதை எடுத்து கீழே வைக்கணும்ல.
எதுல?
அக்கா வச்சா. Take this.
என்னம்மா?
ம்
அதுக்காக தான் கேட்டேன் முன்னாடியே.
என்ன?
யாரு வீட்டு விஷம்
என்னது?
யாரு வச்சாலும் நீ தின்னுதான் ஆகணும்.
விஷம் வச்சது யாருன்னு கேட்டேன்.
ரசம் அது எங்க அம்மா வச்சா, ரசம் அக்கா வச்சது. சாப்பிட்டு பார்த்தாதான் தெரியும்.
ம். இன்னும் எனக்கு கொஞ்சம் இருக்கா?
நீ கொஞ்ச நேரம் கொண்டு வா. இப்படி வரணும்.
நல்லா இருக்கே, கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆஃப் பண்ணிடலாம்.